நண்பர்களே, நவம்பர் மாதம் 25ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 1:31. முக்கியமாக இஸ்ரேலில் கிட்டத்தட்ட 2 மில்லியன் 20 லட்சம் பேருக்கு மனநோய் பாதிக்கப்பட்டிருக்கிறது. யுத்தத்தின் தாக்கம் மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று இஸ்ரேலிய பத்திரிகை வெளியிட்டிருக்கிறது. எடியனோத் அஹர்னோத் பத்திரிகை வெளியிட்டிருக்கிறது செய்தி. உள்ளே இருந்து செய்திகள் தற்பொழுது வந்து கொண்டிருக்கின்றன. இது மிகப்பெரிய பாதிப்பை இஸ்ரேலியர்களுக்கு ஏற்படுத்தி இருப்பது தெளிவாக தெரிகிறது. டெலவிவ் நகரிலே கடந்த 2 வருடங்களாக நடைபெற்று வருகின்ற யுத்த அழுத்தம், காசாவில் நடந்த இனப்படுகொலை போரின் விளைவாக கணிசமான எண்ணிக்கையிலான இராணுவத்தினர் உட்பட கிட்டத்தட்ட 2 மில்லியன் தனி நபர்களை பாதிக்கும் ஒரு பெரிய மன நோய் நெருக்கடியின் விளிம்பில் இஸ்ரேல் இருப்பதாக பத்திரிகை சொல்கிறது. பல இராணுவத்தினர் உட்பட 2 மில்லியன் இஸ்ரேலியர்களுக்கு இப்பொழுது உளவியல் ஆதரவு தேவை என்று எடியோத் அகர்னோத் இஸ்ரேல் இதழ் திங்கட்கிழமை செய்தி வெளியிட்டிருக்கிறது. இது போதைப் பொருள் அடிமைத்தனத்தில் அதிகமாக அவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகின்றார்கள். குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு மற்றும் குடும்பங்கள், முழு சமூகங்களின் சிதைவை எடுத்து காட்டுவதாக அகர்னோத் நாளிதழ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த அறிக்கையின்படி போர் ஏற்கனவே இந்த சமூகத்தை கடுமையான உளவியல் நெருக்கடியில் ஆழ்த்தியுள்ளதாக பல யூதர்கள் நம்பினாலும் கூட உண்மையான பேரழிவு இன்னும் முன்னால் இருக்கிறது என்ற எச்சரிக்கைகள் அதிகரித்து வருகின்றன. இஸ்ரேல் யூத சமூகம் ஒரு கட்டுப்பாடான சமூகம். ஆனால் இந்த யுத்த அழுத்தம் காரணமாக அவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகின்றார்கள், மதுவுக்கு அடிமையாகின்றார்கள், சமூகங்கள் பிளவுபடுகின்றன, குடும்பங்கள் பிளவுபடுகின்றன, விவாகரத்துகள் அதிகரிக்கின்றன என்று பல தகவல்கள் அங்கிருந்து வந்த வண்ணம் இருக்கின்றன. இது உண்மையில் தங்களுக்கான தண்டனையாகவே அவர்கள் கருதுகின்றார்கள். ஏனெனில் ஒரு அரசாங்கத்தை எவ்வாறு கட்டுப்படுத்த வேண்டும், அந்த குடிமக்கள் அரசாங்கத்தின் மீது எந்தவித கட்டுப்படுத்தக்கூடிய எந்தவித சக்தியும் இல்லாமல் இருக்கின்றார்கள். அவர்கள் போராடினால் திரும்பி அவர்கள் தாக்கப்படுகின்றார்கள். யுத்தம்தான் முன்னிலையான ஒரு விஷயம். பாலஸ்தீனத்தை கைப்பற்ற வேண்டும் என்கின்ற மனநிலையோடு மட்டும் அங்கு வாழ வேண்டும் என்று அரசாங்கம் சொல்கிறது. அங்கு நெதன்யாகு சொல்கின்றார். இப்பொழுது வைத்திய நிபுணர்கள் மற்றும் அதிர்ச்சியிலிருந்து தப்பியவர்கள் சிகிச்சையாளர்களின் கடுமையான நிலைமையை அவர்கள் வெளிப்படுத்துகின்றார்கள். இந்த மோதல் முடிந்த பிறகு மிகவும் கடுமையான சவால்கள் இஸ்ரேலுக்குள் எழும்புகின்றன. யூதர்கள் நெருக்கடிக்குள் தள்ளப்படுகின்றார்கள். எதிர்கால சந்ததியினர் குறிப்பிடத்தக்க விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கை விடுக்கின்றார்கள். அவர்களால் அங்கு வாழ முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது.
இஸ்ரேலிய மனநல அமைப்புகள், மனநல சுகாதார அமைப்புகள் நீண்ட கால நெருக்கடியில் இருக்கிறது. சிகிச்சை அளிப்பதற்கு ஆட்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். ஆனால் அவ்வளவு வைத்தியர்களோ அல்லது உளவியல் ஆய்வாளர்களோ உளவியல் சம்பந்தமான டாக்டர்களோ இல்லாமல் இருக்கிறது. இது இந்த போர் ஆரம்பித்ததிலிருந்து மிக அதிகமாக தீவிரமடைந்து வருவதாக அங்குள்ள அமைப்புகள் சொல்கின்றன. கடுமையான பணியாளர் பற்றாக்குறை, நீண்ட காத்திருப்பு நேரங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு அழுத்தத்தை தாங்க முடியவில்லை என்றும் இஸ்ரேலின் மனநல அமைப்புகள் சொல்கின்றன. இஸ்ரேலிய மக்கள் தொகையில் பெரும் பகுதியினர் மிகுந்த வலிமையும் ஒற்றுமையும் காட்டியவர்கள். ஆனால் இப்பொழுது இந்த 2 வருட போருக்கு பின்னர் துயரத்திலும் மனச்சோர்விலும் இருக்கிறார்கள் என்று மனநல வைத்தியர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஒவ்வொரு நாளும் அது அதிகரித்துக் கொண்டு போகிறது. இப்போது எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகமாக இருக்கிறது என்று உளவியல் பேராசிரியர் மெராப் ரோத் தெரிவித்திருக்கின்றார். 2018ஆம் ஆண்டில் புள்ளி விவரத்தை பார்த்தால் இஸ்ரேலில் 10 பேரில் ஒருவர் தான் போதை பழக்கத்திற்கு அடிமையாக இருந்தார். இன்று இது 4இல் ஒருவராக மாறியிருக்கிறது. இந்த அதிகரிப்பு பயமுறுத்துகிறது என்றும் டாக்டர் ரோத் தெரிவித்திருக்கின்றார். போதை பழக்க போக்குகள் ஏன் மாறியிருக்கின்றன என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடும் பொழுது, காசாவில் நடந்த போர் நிலைமைகளின் விளைவாக இஸ்ரேலிய இராணுவத்துக்குள்ளே தற்கொலை சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. அவர்கள் அந்த மன அழுத்தத்திலிருந்து மீள முடியாமல் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலின் செய்தி சேவை கான் குறிப்பிடும் பொழுது, அக்டோபர் 2023 போர் ஆரம்பித்ததிலிருந்து இராணுவத்தினர் மத்தியில் 279 தற்கொலை முயற்சிகள் மற்றும் 36 உறுதிப்படுத்தப்பட்ட தற்கொலைகள் நடந்ததாக தெரிவித்திருக்கிறது KAN சேவை. ஹமாஸின் அக்டோபர் 7 நடவடிக்கையை தடுப்பதில் ஏற்பட்ட தோல்விகள் தொடர்பாக இஸ்ரேலிய இராணுவத்தின் உயர்மட்ட தளபதிகள் மத்தியிலே மிக பெரும் அதிருப்தி இருக்கிறது. ஹமாஸின் அக்டோபர் 7 நடவடிக்கையை தடுப்பதில் ஏற்பட்ட தோல்விகள் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு பெரும் பின்னடைவாக இருப்பதாக தற்பொழுது அறிக்கைகள் வெளியாகி இருக்கின்றன. ஒரு அறிக்கையில் இஸ்ரேலின் இராணுவ தலைவர் அக்டோபர் 7, 2023 அன்று பாலஸ்தீன அமைப்பான ஹமாஸின் நடவடிக்கைக்கு வழிவகுத்த தோல்விகள் தொடர்பாக பல உயர்மட்ட இராணுவ அதிகாரிகளை வெளியேற்றுவதாகவும் ஏனையவர்களை கண்டிப்பதாகவும் அறிவித்திருக்கின்றார். இது இராணுவத்தினர் மத்தியில் பெரும் குழப்ப நிலைமையை தோற்றுவித்திருக்கிறது. அத்தோடு 70,000 பலஸ்தீனியர்களை இஸ்ரேல் கிட்டத்தட்ட காசாவிலே கொன்றிருக்கிறது. அவர்களில் பெரும்பாலானவர்கள் குழந்தைகள் மற்றும் சிறுவர்கள், பெண்கள் 1,70,090க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருப்பதாக தெரிகிறது. இது உத்தியோகபூர்வ அறிவிக்கை. ஆனால் அதிகமானவர்கள் கட்டிடத்திற்கு கீழும் இறந்து கிடக்கின்றார்கள். அவர்கள் எங்கே என்று தெரியவில்லை. காணாமல் போனவர்கள் லட்சக்கணக்கானவர்கள் அங்கு இருக்கின்றார்கள். காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களை ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் ஒருவர் கண்டித்திருக்கிறார். தற்பொழுது தொடர்ச்சியாக தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த தாக்குதல்கள் கடந்த மாதம் நிறுவப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அச்சுறுத்துவதாகவும் ஹாசெம் ஹசீம் என்கின்ற செய்தி தொடர்பாளர் அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலின் இந்த தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பு எதிர்ப்பு இயக்கத்திற்கும் டெல் அவிவ் ஆட்சிக்கும் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் முறிவதற்கு வழிவகுக்கக்கூடிய நிலைமைகளை இஸ்ரேல் ஏற்படுத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளின் தொடர்ச்சியான மீறல்கள் மற்றும் தாக்குதல்கள் இருந்த போதிலும் ஹமாஸ் உள்ளுக்குள்ளே வேண்டிய விஷயங்களை, கடமைகளை நிறைவேற்றி உள்ளது என்று காசிம் குறிப்பிடுகின்றார். மீண்டும் மீண்டும் போர் நிறுத்த மீறல்கள் நடைபெற்று வருகின்றன. கெய்ரோவில் உள்ள மத்தியஸ்தர்களுக்கு இந்த விஷயங்கள் கவலை அளிப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். யெலோ லைன் என்று அழைக்கப்படுகின்ற இடத்திற்கு வெளியே பொதுமக்கள் மீதான தாக்குதல்கள் இஸ்ரேல் படைகளால் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக அதிகாலை முதல் மக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று காசிம் சொல்கின்றார். இரண்டாம் கட்ட போர் நிறுத்த சிக்கல்கள் இப்பொழுது மிக பெரும் பிரச்சனையாக இருந்தது. தொடர்ந்து போர் நிறுத்தத்தை மீறி வந்தாலும் ஹமாஸ் அதன் கடமைகளுக்கு உறுதியோடு இருப்பதாக காசிம் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றார். போர் நிறுத்தத்திற்கு பிறகும் இஸ்ரேலிய வான் தாக்குதல்களில், காசாவில் புதிய அலை தாக்குதல்களில் பல பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் கொன்றிருக்கிறது. அக்டோபர் 10 நடைமுறைக்கு வந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் சமீபத்திய மீறலாக காசாவின் இஸ்ரேலிய தாக்குதல்களின் புதிய அலையில் பல நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று காசிம் சொல்லியிருக்கின்றார். தெற்கு காசாவில் உள்ள நாசர் மருத்துவமனை, ஹான் யூனுசுக்கு கிழக்கே உள்ள பானி சுஹைலா நகரில் இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதல் நடத்தி 2 பேரை கொன்றிருக்கின்றார்கள். காசா நகரத்தின் அல் துஃபா பகுதியில் இஸ்ரேலிய துப்பாக்கி சுடும் இராணுவத்தினர் மேலும் 2 பேரை சுட்டுக் கொன்றிருக்கின்றார்கள் என்று மருத்துவ வட்டாரங்கள் சொல்கின்றன. அல் துஃபா அல் ஷாஃப் பகுதியில் உள்ள யெலோ லைன் என்று அழைக்கப்படும் இடத்திற்கு அருகில் பீரங்கி தாக்குதலில் பாலஸ்தீனியர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் சுயாதீன சர்வதேச விசாரணை ஆணையம், சர்வதேச இனப்படுகொலை அறிஞர்கள் சங்கம், பொது மன்னிப்பு சபை, மனித உரிமை கண்காணிப்பகம் மற்றும் பிற மனித உரிமை அமைப்புகள் இஸ்ரேலிய நடவடிக்கைகளை இனப்படுகொலை என்று வர்ணித்திருக்கின்றன.
தொடர்ச்சியாக இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. ஆகவே இஸ்ரேலிய இராணுவத்தினர் மன அழுத்தத்தில் இருக்கின்றார்கள். அதே போல பொதுமக்களும் மிகப்பெரிய அழுத்தத்தில் இருக்கின்றார்கள். அவர்களால் வேறு எதுவுமே செய்ய முடியவில்லை. ஒரே ஒரு விஷயம், இஸ்ரேலிலிருந்து வெளியேறி வேறு நாடுகளில் வசிப்பதுதான். ஆனால் அதுவும் உடனடியாக எல்லோருக்கும் சாத்தியமாகக்கூடிய விஷயம் இல்லை. பணக்காரர்கள் வருவார்கள். ஆகவே உள்ளே இருப்பவர்கள் மன அழுத்தத்தில் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதே நிஜமான உண்மை. மற்றொரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.